சீமானை கிண்டலடித்த பாரியை வெளுத்து அனுப்பிய சாட்டை துரைமுருகன்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். ரொம்ப நாளாகவே இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் எலெக்ஷன் நேரம் வந்தால் மட்டும் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக கூடி முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த முறை என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பாரிசாலன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் பீஃபை வந்து ப்ரமோட் பண்ணுறாரு, நாம் தமிழர் கட்சி நிறைய நேர்மை தவறி நடக்கிறாங்க அப்படின்லாம் பதிவு பண்ணியிருந்தார். அதை தொடர்ந்து இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா, உண்மைடா நேர்மைடா அண்ணன்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானையே விமர்சிக்கிறியா, குடிதேஷ் கோமாளி பால் டப்பா 30 லட்சம் வாக்குகள் வாங்கிட்டு ஒற்றை நம்பிக்கை காசு வாங்கிட்டான் என அனைத்து விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சி அவர் மீது வைப்பது போல பதிவு செய்து, இவை அனைத்திற்கும் எதிரான ஒரே கேள்வி, தங்கவேல் எப்படி வந்தது, தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான், திருந்து இல்லை திருத்தப்படுவாய் என சீமான் அவர்களை நேரடியாக அவர் கேள்வி கேட்பது போல இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆமைக்கறி, 1000 புஷ்அப்ஸ், அரிசி கப்பல், AK-74 என்ற கதைகளை பேசி வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் அப்படின்னு பதிவு செய்திருக்காரு. ஸோ மொத்தம் நான் எத்தனை குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த அளவுக்கு பல குற்றச்சாட்டுகளை பாரிசாலன் அவர்கள் வைத்தார். ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களே இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லியிருக்காரு. அதாவது கடைசியாக சொன்ன அந்த விடயங்களை பதிவு பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த வேல் பற்றி பேசுவோம். ஆமைக்கறி அப்படிங்கிறது ஈழத்தில் மிக சாதாரணமான ஒரு உணவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், பாரிக்கு தெரியாதா? அண்ணன் சீமான் அவர்களுடன் உடற்பயிற்சி கூடம் சென்றவர்கள் கேட்டு அவர் வலிமை தெரிந்து கொள்ளவும். அரிசி கப்பல் இருந்ததை போராளி ஒருவர் ஐயா ஏகலைவன் அவர்களிடம் உறுதியப்படுத்தியிருக்காங்க. AK-74 இயக்கத்தில் உபயோகத்தில் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பல காணொளிகளும் இன்றும் இருக்கிறது. அதில் அண்ணன் சீமான் அவர்களும் சுட்டு பயிற்சி எடுத்ததை பல பேர் உறுதிப்படுத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதுக்காக உப்பு சப்பு இல்லாத திமுகவினரோட அந்த விமர்சனத்தை தூக்கிட்டு வந்து பாரி கொட்டுறது வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் பதிவு செய்திருக்கார். இதனோட வந்து பார்த்திங்கன்னா, அந்த வேல், அதாவது சீமான் அவர்கள் வந்து ஒரு ஓப்பனாக சொல்லணும்னா லஞ்சம் வாங்கிட்டார் அப்படிங்கிறத தான் அவர் பதிவு செய்திருக்கார். அதுவும் 25 லட்ச ரூபா அந்த வேல் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதுவும் அன்பளிப்பு தான். அன்பளித்தவர் தான் பிரச்சனையை தவிர 25 லட்சமோ 55 லட்சமோ அதை தேர்தலுக்கு பயன்படுத்தியிருக்கலாமே. எதற்காக மக்களுடைய பணத்தை வந்து சீமான் தேர்தலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி வர இந்த பணத்தை வந்து முருகனுக்கு 5000 ரூபாய்க்கு வேல் கூட சாத்தியிருக்கலாம், முருகன் அதை வாங்கிட்டு அருள் தர மாட்டாரா அப்படின்னு ஒரு ரொம்ப மோசமான ஒரு விமர்சனத்தை இவர் முன் வச்சிருந்தாருங்க. ஆனால் அதற்கான பதில் என்ன அப்படின்னா, அந்த வேல் தங்க வேல் கிடையாது, அது 25 லட்சமும் கிடையாது, அது தங்க முலாம் பூசிய ஒரு வெள்ளி வேல், அவ்வளவுதான். 13 வருடம் முடிந்த பிறகு நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த நிகழ்வு, அதாவது 13 வருஷம் கடந்து வந்திருக்கோங்கிறதுக்காக முருகனுக்கு நேரில் சந்தித்து இது பண்ணுவது போல் திருச்செந்தூர் போய் சேர்ந்திருக்க இந்த நிகழ்வு தான் பெருசாக பாரி அவர்கள் பேசினார். ஆனால் அது பூசப்பட்டதுங்கிற செய்தியும், அதாவது அது முதல்ல அதை வந்து பார்த்திங்கன்னா தங்கவேல் அப்படின்னு பதிவு பண்ணிவிட்டு அதன் பிறகு இல்லைங்க அது தங்கவேல் கிடையாதுன்னு சொல்லிவிட்டு அவர் எந்த ஊடகம் சொன்னதை நம்பினாரோ அதே ஊடகமே பதில் சொல்லிருச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட வெறுமனே சீமான் மீது இருக்கக்கூடிய ஒரு வன்மமாக இதை பார்ப்பதா, இல்லை நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்களே நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. இது ஒரு மிகப்பெரிய விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பாரிசாலன் மட்டுமல்ல, பலரும் வந்து இன்னும் திராவிட கட்சிகளை எதிர்த்து சமர் செய்யாமல் தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தில் குறைகள் இருக்கிறது, தமிழர்கள் சரியில்லை அப்படிங்கிறதும் சீமானை குறை சொல்வது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் துணை போகும் என்பதை 100க்கு 100% அடித்து இந்த காணொலி வாயிலாக நான் கூறிக்கொள்கிறேன். இதனுடைய இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. முழுமையாகவே பாரி அவர்கள் செய்வதோ மற்றவர்கள் செய்வதோ சீமானை ஏய்ப்பது அப்படிங்கிறது உண்மையாக திராவிடத்திற்குத்தான் ஆதரவு, திராவிடத்திற்கு மட்டும் கிடையாது ஆரியத்திற்குத்தான் அது துணை போகுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.